வணக்கம். நான் வந்து இணையதளத்தில், யூடியூப்பில் எத்தனையோ பேர் வீடியோக்கள் பதிவிட்டுட்டு வராங்க. அவங்களுக்கு என்னென்ன காரணங்கள் என்பது அவங்களுக்கு தான் தெரியும். நான் யூடியூப்பில் வந்து வீடியோ பதிவிடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அதாவது நான் எப்பயுமே எந்த விஷயமா இருந்தாலும் அதை ஆழமாக முழுக்க முழுக்க அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற ஒரு குணம் படைச்சவங்க. எங்கள் கிராமம் ஒரு சின்ன கிராமங்க எங்கள் ஊர். நான் இப்போ வசிக்கிறது டவுனில் வசி இருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா பிறந்த ஊர் வந்து குட்டியூண்டு கிராமம். அதில் அங்கே பார்த்தீங்கன்னா நடந்து கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போகணும். பஸ் வசதி இல்லை, சைக்கிள்லாம் ரொம்ப பெரிய அதிசயமான விஷயமா இருக்கும். அப்படி போகும்போது இப்படி ஒரு ஊரில் எங்கள் அப்பா, எங்கள் சொந்தக்காரவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு துறையில் கவர்மெண்ட்டில் வேலைக்கு வந்து எல்லாம் டவுனுக்குள்ளே செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் திருவிழா நல்லது கெட்டதுன்னா ஊருக்கு போக வேண்டியிருக்கும்ல. இப்படி போகும்போது வந்து எனக்கு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு, என்ன இந்த ஊரில் எதுவுமே இல்லை, ஒரு பஸ் வசதி கிடையாது, சைக்கிள் கூட பெரிய அதிசயமான விஷயமா இருக்குது அன்றைய காலத்தில் சொல்கிறேன். இவங்க இங்கேருந்து எப்படிடா வெளில வந்தாங்க? இப்படி எல்லாருமே கவர்மெண்ட்ல ஒரு போஸ்டிங் எல்லா துறையிலும் ஒவ்வொரு பதவியில் இருக்காங்க. அப்பா அப்பா கூட பிறந்தவங்க இப்படி எல்லாருமே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் வந்து எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. அது சுதந்திரத்துக்கு முன்னாடி இடஒதுக்கீடு அப்படின்னு ஒன்று இருந்திருக்கு. சுதந்திரம் ஆனோனுமே, இந்தியா சுதந்திரம் பெற்றோனுமே ஒரு வருஷத்துக்குள்ள சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதை நிறுத்திட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அந்த இடஒதுக்கீடு தரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கோர்ட்டில் கேஸை போட்டு தடை பண்ணிட்டாங்க. அதன் பிறகுதான் வந்து பெரியார், அண்ணா, முக்கியமான தலைவர்கள்லாம் அவங்களுக்கு ஆதரவு, மீண்டும் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டம் வெற்றி பெற்று திரும்பவும் வந்து இடஒதுக்கீடு வந்தது. பெரியார், அண்ணா மெயினாக சொல்ல போகணும்னா அதற்கு ஆதரவு நிறைய தலைவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடஒதுக்கீடு என்ற ஒன்று வந்தனால தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாலாம் வந்து சுதந்திரம் வாங்கும்போதே எங்கள் அப்பாவுக்கு வந்து ரெண்டு வயசு மூணு வயசு தாங்க இருக்கும் எங்கள் அப்பாக்கே. அவருக்கே தெரியாது.
அவர் வந்து சும்மா அந்த கிளாஸ் அந்த காலத்துல இப்ப நான் சொல்றவங்கலாம் எங்க சொந்தக்காரவங்கலாம் அந்த காலத்துல எங்க அப்பா தலைமுறையிலேருந்து வந்தவங்கலாம் பத்தாம் கிளாஸ் பியூசின்னு சொல்றாங்க. பத்துக்கு அடுத்து பதினொன்று பன்னெண்டுலாம் கிடையாது, அவ்வளோதான் படிச்சவங்க. ஒரு பஸ் வசதி இல்லாம, ஒரு சைக்கிள்ல கூட போக முடியாம நடந்து போகணும். அவங்களுக்கு வந்து அந்த வட்டத்தின் த ஊர் இருக்குல்ல, ஒரு வட்டம்னு சொல்லுவோம்ல, அந்த ஊருக்கு போனாலே பெரிய விஷயம். மாவட்ட ஹெட் குவார்டர்ஸ் எல்லாம் அவங்களால வாய்ப்பே கிடையாது பாக்குறதுக்கு. அப்படி ஒரு ஊர்ல பிறந்தவங்க. இது அடிப்படையில வந்து இவங்க வந்து எல்லாருமே அரசு பணியில வந்து எல்லாரும் டவுனுக்குள்ள வந்து இப்ப இன்னைக்கு வீடெல்லாம் கட்டி எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. அப்ப இவங்கெல்லாம் வந்ததுக்கு காரணம் சுதந்திரத்துக்கு பின்னாடி இடஒதுக்கீடை தடை செஞ்சதுக்கு அப்புறம் போராடி அதை வாங்கினனாலதான் இவங்கெல்லாம் வெளில வந்திருக்காங்க. கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு அரசு வேலையில இந்த மாதிரி வந்து எல்லாம். எங்க அப்பா ரயில்வே ஆபீசருங்க, ஆபீசர் மகனா நான் இருந்தேன். இருக்கும்போது இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி பெரியார் அண்ணா எல்லாம் போராடி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து எல்லாம் வந்தவங்க. நான் வந்து மகனா இருந்து நான் கவர்மெண்ட் வேலைலாம் இல்லை, நான் கூலி வேலை பார்க்குறவன். ஏன்னா எனக்கு வேலைக்கு போனாதாங்க சம்பளம், வேலை இல்லாட்டி சம்பளம் இல்லைங்க இன்னைக்கு வரைக்கும். அதுக்கு நான் வருத்தப்பட்டதில்லை, நான் சந்தோஷமா இருக்கேன். நான் உழைக்கிறத விரும்பி செய்கிறேன், அவ்வளவுதான். ஆனா இதுல பயனடைஞ்சவங்க இந்த எங்க அப்பா காலத்துல இருந்துன்னு சொல்றேன்ல, இப்ப இன்னைக்கும் எங்க எங்களுடைய ஜென்ரேஷன்ல இப்ப மூணு ஜென்ரேஷன் வந்துருச்சு. இந்த மூணு ஜென்ரேஷன்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் எல்லா ஒரு துறையில எல்லாருமே வேலை பார்க்கறாங்க. இவங்க யாருமே இந்த வரலாறை திருப்பி பார்க்கல. நம்ம அப்பா அவங்க எல்லாம் எப்படி இந்த மாதிரி ஒரு ஊர்ல கிராமத்துல இருந்து இப்படி வந்தாங்க, வச்சாங்க, எதனால, யாருனால அப்படின்னு யோசிக்கல. சரி ஓகே, அதை விட்டுருவோம். அது வந்து பெரியார் அண்ணாவின் முயற்சியால் தான் நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பயன்பெற்று நான் டவுனுக்குள்ள வாழ்றேங்க. எனக்கு நாலேஜ் ஆஃபீஸர் மகனா பிறந்தனால ஓரளவுக்கு சிந்தனை, புத்திசாலித்தனம் இது எல்லாம் வந்து தானா ஓரளவுக்கு டவுனுக்குள்ள வாழ்ந்தனால கொஞ்சம் கொஞ்சம் அனுபவப்பட்டு வந்துருச்சு. நான் கூலி தொழிலாளி தான். ரெண்டாவதுங்க, யூடியூப்புக்குள்ள ஏன் வந்தேன், அந்த இது வந்து தனியாக பயன்பெற்றது, அந்த கதைக்கு நான் அடுத்து வரேன். நான் யூடியூப்புக்குள்ள ஏன் வரணும் அப்படின்னா, ஒரு விஷயம் எனக்கு ஒவ்வொருத்தர் மனிதருக்குமே நிறைய லட்சியங்கள் ஆசைகள் இருக்கும். எனக்கு வாழ்க்கையில ஒரு லட்சியம் இருந்துச்சுங்க. எங்க சொந்தக்காரவங்க எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறேன், அதுல வேலை பார்க்குறேன், இதுல வேலை பார்க்குறேன்னு இருக்காங்க. ஆனால் அவங்கள தாண்டி நான் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். என்ன பண்றது? ஆனா எல்லாரும் அரசு பணியில இருக்காங்க, கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க, சொந்த வீடு வச்சிருக்காங்க, கார் வச்சிருக்காங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். எங்க தலைமுறையில எங்க அப்பா தலைமுறையில இருந்த எல்லாருமே வெல் செட்டில்னே சொல்லலாம். ஆனா நான் கூலி தொழிலாளி.
நான் இவங்களுக்கு ஈக்குவல்னு இல்லை, இவங்களை தாண்டி ஒரு இடத்துல வந்து நான் உட்காரணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பணம் சம்பாதிச்சார்கள், சொத்து சம்பாதிச்சாங்க, புகழை சம்பாதிக்கவில்லை. அந்த இடம் தான் எனக்கு வந்து புரிதல் வந்துச்சு. ஸோ இவங்க பண்ணாதான் நம்ம பண்ணணும்னா, நம்ம ஒரு இடத்துக்கு வரணும்னா வெறும் கையிலங்க, ஒண்ணுமே இல்லை என்கிட்ட, இன்னைக்கு வேலைக்கு போனால் தான் எனக்கு சம்பளம், அவ்வளோதான். அப்போ என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது தான் வந்து நம்மளுக்கு என்ன வரும் அதை யோசித்தேன். பாட வாய்ப்பு இல்லை, ஆட ஆசை இருக்கு வராது, வேற என்ன வரும், நம்ம இவங்களை தாண்டி இது பண்ணணும். அப்போ வந்து அவங்களுடைய செல்வாக்கு என்னன்றத கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சேன். அவங்க எல்லாருக்குமே வேலை இருந்தாலும் ஒரு பேங்க்கோ ஒரு இபிலையோ எதுலையோ வேலை பார்க்குறாங்க, ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்லயோ கோர்ட்லயோ. அவங்களே யாருக்கு தெரியும்? கூட வேலை பார்க்குற ஒரு பத்து பேருக்கு தெரியும், குடியிருக்கிற இடத்துல ஒரு பத்து பேருக்கு தெரியும். சரி ஓகேங்க, ஒரு ஹோட்டல் கீட்டலுக்கு போறாங்க, சாப்பிட்றாங்க, இல்லை ஒரு துணி கடைக்கு போறாங்க, ஒரு நகை கடைக்கு போறாங்க. இவங்க எந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தாலும் ஐடி கார்டை காட்டணும். நீ ஹோட்டல்ல அப்படிங்களா, இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தா வந்திருக்கீங்க சாப்பிட, இந்த இருங்க புதுசா சோறு வச்சுட்டு குழம்பெல்லாம் உங்களுக்கு ஸ்பெஷலா வச்சுட்டு வரேன்னு சொல்ல போறாங்களா? இல்ல. துணி கடையா நான் எங்க போனாலும் இவங்களோட ஐடென்டி கார்டை காட்டினாலும் என்ன வந்துட போகுது, அவ்வளவுதான். தமிழ்நாட்டு ஒவ்வொரு துறையிலையும் ஒரு ஒரு லட்சம் பேர் வேலை பார்க்கறாங்கன்னா அதுல ஒருத்தவங்க தான் இவங்க, அவ்வளவுதான். இவங்க ஒரு மாவட்ட லெவல்லையோ ஒரு மாநில லெவல்லையோ இவங்க வந்து தெரிஞ்சவங்க கிடையாது. இவங்களை வந்து முகம் தெரிஞ்ச ஆள்க கிடையாது. எல்லாம் காசு இருக்கலாம், வீடு இருக்கலாம், பங்களா இருக்கலாம், அவ்வளவுதான் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறனால. மற்றபடி இவங்களை யாருக்கும் தெரியாது. அந்த இடத்துல தான் நான் யோசிச்சேன், ஒரு மாநிலம் ஃபுல்லா வந்து இவங்களை தாண்டி எனக்கு வந்து பணமோ பொருளோ சொத்து பத்தோ இது மேலாம் என் ஆசை இல்லைங்க. இவங்கெல்லாம் வந்து தாண்டி நான் ஒரு ஆளா தனியா தெரியணும். கூலி தொழிலாளி எப்படி தெரிறது? அப்போதான் யோசிச்சேன், நம்மளுக்கு வந்து வரலாறு, தமிழன் பாரம்பரியம், தமிழனுக்கு இருக்கிற பிரச்சனைகள், இன்னல்கள், கஷ்டங்கள், இப்படி ஒவ்வொன்றுமே நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் நம்மளுக்கு நல்லா அப்சர்வேஷன் எனக்கு நல்லா வரும். அதான் சொல்றேன், ஒரு விஷயம்னா அதை ஆழமா டெப்தா பார்த்துருவேன். எந்த விஷயமா இருந்தாலும் சரி டெப்தா நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் பார்த்துட்டு தான் ரிட்டர்ன் ஆவேன், எந்த பிரச்சனைகள் எது சார்ந்ததா இருந்தாலும். அப்ப அது வந்து நம்மளை எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருந்துச்சு. அப்போ எல்லாரும் என் சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து அரசு வேலையில இருக்கிறாங்க, பணம் சம்பாரிச்சிருக்காங்க. அவங்க சம்பாதிக்கிறது புகழ் மட்டும்தான். அவங்கள வேலை பார்க்குற இடத்துல பத்து பேர், குடியிருக்கிற இடத்துல பத்து பேர், சொந்தக்காரவங்கள பத்து பேர், அந்த அதை தவிர வேற யாருக்கும் தெரியாது, யாரும் மதிக்க மாட்டான்.
என்னைய மாநிலம் ஃபுல்லா வந்து நான் யோசிச்சது என்னன்னா, இவங்கள மாவட்ட லெவல்ல கூட இவங்க எல்லாருமே தெ- முகம் தெரிஞ்ச ஆளா கிடையாது யாருமே. அப்ப மாநிலத்துல தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு வீட்டுக்கு ஒருத்தருக்கு என்னை தெரியணுங்க. அதுதான் என்னுடைய லட்சியமா, என்னுடைய புகழ் வந்து அதை தான் என்னுடைய புகழாகவும் என்னுடைய லட்சியமாகவும் நான் யோசிச்சேன். அதை நோக்கிய பயணம் தான் என்னுடையது. எனக்கு காசு, பணம், பங்களா அந்த மாதிரிலாம் ஆசை இல்லைங்க. டெய்லி சம்பாரிச்சு உழைச்சி சாப்பிட்டுக்கிருவேங்க. அதை நோக்கி பயணம் பண்ணும்போது தான் வந்து யூடியூப்ல நான் உள்ள வர ஆரம்பிச்சேன். எனக்கு என்ன வருமோ, எனக்கு வந்து பேசுறது தாங்க வரும். நம்மளுக்கு என்ன வருமோ அதைத்தான் செய்யணும்னு சொல்லி நிறைய பேர் பெரியவங்க நல்லா வந்து முன்னும் அறிவில் சிறந்தவர்கள் நிறைய பேர் அட்வைஸ் பண்றவங்களாம் உனக்கு என்ன வருமோ அதை பண்ணுன்னு சொல்லுவாங்க. வேற எதுவும் ட்ரை பண்ணாத, உனக்கு எது வருதோ அதை வச்சு நீ சக்சஸ் பண்ணு அப்படின்வாங்க. நான் அதை நோக்கி தான் என்னுடைய வாழ்க்கையில வந்து நம்மளுக்கு என்ன வரும், பேச வரும், எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் எந்த கான்செப்ட் கொடுத்தாலும் அதுல நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் கண்டிப்பா என்னால பேச முடியும். அப்போ வந்து இணையதளத்துல நான் தான் சொன்னேன்ல முதலையே, எங்க முன்னோர்கள் எல்லாருமே வந்து கிராமத்தில் குக்கிராமம், ரொம்ப வறுமையில இருந்தவங்க, கிராமத்துல சொல்ற அளவுக்குலாம் இல்லை. அவங்கெல்லாம் வெளியில வந்தது எதனால? இப்ப பெரியார் அண்ணா அன்றைக்கு வந்து இடஒதுக்கீட போராடி வாங்கி கொடுத்தவங்க வந்து பெரியார் அண்ணா கலைஞர் அவர்கள் கூட இருந்தார். இப்ப அது தொ- அதனுடைய ஃபாலோ அது தொடர்ந்து வருது. தொடர்ந்து வரும்போது இவங்க யாருமே வந்து யாருனால வந்தாங்களோ அவங்களே மறந்துட்டாங்க. எங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் இப்போ மூணாவது தலைமுறைங்க, அப்படி மறந்துட்டாங்க. நான் என்னன்னா, எங்க பரம்பரையில இருக்க எல்லாரும் மறந்தாலும் சரி, யாராவது ஒருத்தவங்க வந்து யாரால பயனடைஞ்சோமோ அவங்களுக்கு வந்து நன்றி கடன் படணும். அதன் பிரதிபலிப்பு தான் நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிஞ்சு போய் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சார். அது ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியல, பிரிஞ்சு போனாங்க. ஆனா கொள்கைகள் வந்து இடஒதுக்கீடு முத முத போராடி வாங்கும்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு அன்னைக்கு இல்லை, அது லேட்டா தான் வந்துச்சு. இப்ப எங்க முன்னோர்கள் முத முத கிராமத்தை விட்டு எங்க அப்பா வெளியில வந்தாருன்னா அதுக்கு என்ன காரணம்? அவரை வச்சு நான் நானு டவுன்ல வந்து நல்லா வாழ்றேன். அடுத்து என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் நல்லா படிக்க வச்சுட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு பேஸ் யாரு அப்படின்றத பார்த்து அவங்களுக்காக நான் நன்றி கடன் பட்டதுக்காக உழைக்க ஆரம்பித்தேன். எல்லாருமே வந்து ஒரு முன்மாடலாக பார்ப்பாங்கங்க. முன்மாடலாக பார்க்குறாங்கன்னா தன்னை விட ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு மூத்த ஒரு தலைவரை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ நான் என்னுடைய இளம் வயசு இந்த மாதிரி புரிதல்லாம் நம்ம குடும்பம் எப்பறம் இந்த மாதிரி கிராமத்துக்குள்ள இருந்து எப்படி இப்படி வந்து இப்படி வாழ்றோம், சென்னையில வாழ்றோம், மதுரையில வாழ்றோம், எல்லாருமே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க, சொந்த பந்தம் எல்லாருமே அப்படின்னும் போது யோசிக்கும் போது எல்லாருமே நல்லா இருக்காங்க, என்ன காரணம்னு யோசிக்கும் போது தான் அந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இடஒதுக்கீடு போராடி வாங்கினனால தான் குடும்பம் இப்படி வந்திருக்கு. அப்பா அவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கு, வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கு, வந்திருக்காங்க, நம்ம நல்லா ஆபீசரோட மகனா இருக்கோம்னு. இப்ப அதுக்கு பின்னாடி வந்து அந்த அஞ்சு வயசு பத்து வயசுக்கு அந்த எல்லாருமே என்ன வைப்போம், நம்ம வயசுல ஒரு பத்து வயசு ப-, அந்த வித்தியாசம் இருக்கிறவங்கள தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ண நினைப்போம். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொலைக்காட்சியில வந்து தூர்தர்ஷன் மட்டும்தாங்க, தூர்தர்ஷன் மட்டும்தான் அன்னைக்கு டிவினா. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளரா வந்து இன்றைய முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பத்திரிகையாளரா நடிச்சிருப்பார். அது தொடரு, ரொம்ப அருமையான தொடர். அப்ப நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப வித்தியாசம் இருக்கிறவங்களாம், நம்ம இப்ப இருபது வயசு இருக்கிறவங்க எண்பது வயசு இருக்கிறவங்கலாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்போதைக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல யார் இருக்காங்களோ அவங்கள தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி நான் இருக்கிற காலத்துல ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த இயக்கத்துக்கு நம்ம முன்னோர்கள்லாம் பயனடைஞ்சிருக்காங்க, நம்ம கடமைப்பட்டிருக்கோம், வேலை பார்க்கணும்னு நினைக்கும் போது தன்னிச்சையா வேலை பார்க்கணும்னு நினைக்கும் போது அன்னைக்கு இருந்து தொலைக்காட்சியில வந்து அண்ணன் நடிக்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்து அண்ணனை நான் பின்தொடர்ந்துட்டு இருக்கேன். அதாவது ஒருத்தவங்க சொல்லுவாங்கல்ல, ஒருத்தர் வந்து பிடிச்சி அவர் என்ன செய்யறாருன்னு அவரை வந்து நேசிக்கிறது. அந்த மாதிரி கட்சியில வந்து இயக்கத்துல வந்து தலைவரா வந்து நான் அன்னைக்கு இருந்தே இருக்கேன். கிட்டத்தட்ட அது ஆண்டுகள் நிறைய போயிடுச்சு. அந்த தொலைக்காட்சி தொடர்லாம் வந்து எவ்வளவோ காலங்கள் ஆயிடுச்சு. நான் நன்றி கடன் பட்டதுக்காக உழைச்சிட்டு இருக்கேன். நான் வந்து காசுக்காக என்னால வந்துங்க கட்சியில வந்து உட்காந்து வேலை பார்க்க முடியாத இடத்துல நான் இருக்கிறனால நான் எப்பயுமே வந்து கூலி தொழிலாளிங்க ஒரு நாள் கூட வேலைக்கு போகாம இருக்க முடியாது. ஆனா எங்க முன்னோர்கள் பயனடைஞ்சனால அதற்கு பிரதிபலனாக இதுக்கு அதற்கு காரணமான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் உழைச்சிட்டு இருக்கேன். ரெண்டாவது பேச்சாளருங்க. நான் பேச்சாளர் ஆகணும்னா நிறைய வரலாறு கதைகளை படிக்கணும். சரி, ஓகே. இதுக்கு யாராவது வந்து முன்னோடிகள் வேணும்ல. நான் யார்ட்டையாவது காசு கொடுத்து குருவா ஏத்துக்கிட்டு ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணி அவங்கள்ட்ட கத்துக்கிற அளவுக்குலாம் எனக்கு பொருளாதாரமும் இல்லை. நான் வேலைக்கு போனாதான் காசுன்றனால என் சூழ்நிலையும் அப்படி. பத்திரிகையாளர் சாம், நான் பேச்சாளரை வந்து ஓரளவுக்கு ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகிட்டு வர்றேன் அப்படின்னா முக்கியமா பத்திரிகையாளர் தராசு சாமண்ணன் ஜீனியஸ், அவர் என்னுடைய மானசீக குரு. அவரை வந்து நுணுக்கங்கள்லாம் சில வார்த்தை பிரயோகம்லாம் அவ்வளோ சீக்கிரம் வராது. யாரையாவது ஃபாலோ பண்ணாதான் வந்து காமனா ஜென்ரலான விஷயங்கள் வரும். ரெண்டாவது எங்க ஊருக்காருங்க, அருமையான சகோதரர் பத்திரிகையாளர் உமாபதி கிருஷ்ணன் அண்ணன், அவரு அருமையான மனிதர். இவங்கெல்லாம் நடுநிலையா ஃபேக்டை நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் என்ன விஷயமோ அதெல்லாம் ஃபேக்டை அப்படியே உடச்சி பேசுறவங்க. இப்படின்னா இப்படிதான் ரிசல்ட், அப்படின்னா அப்படிதான் ரிசல்ட். நம்ம பேச்சாளர் ஆகணும்னு ஆசைப்படும் போது பேச்சாளர் பல பேரை வந்து நம்ம உள்வாங்கணும். உள்வாங்கினாதான் ஒரு பத்து பேருடைய கருத்துக்கள் உள்வாங்கும் போது தான் ஒரு விஷயம் நம்மளுக்கு தானா யோசிக்கிற ஒரு விஷயம் வரும். மூன்றாவது ஐயநாதன் அண்ணன். ஐயநாதன்லாம் தேங்காய் உடைச்ச மாதிரி சூப்பரா பேசுவார். நாலாவது நம்ம பிரியன் அண்ணன், பத்திரிகையாளர் பிரியன் அண்ணன். அஞ்சாவது பத்திரிகையாளர் ஆர்கே. ஆறாவது செந்தில் வேல் அண்ணன் செந்தில் வேல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரன் அண்ணன். இவங்க எல்லாருமே பேசுறதை கேட்டோம்னா வியப்பா இருக்கும். எத்தனை ஆங்கிள் இருக்கோ அத்தனை ஆங்கிள் அவ்வளோ அருமையா பேசுவாங்கங்க. அத்தனை ஆங்கிள்லையும் பேசுவாங்க. இவங்க எல்லாருமே எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒவ்வொரு நாளும் இவங்க என்னதான் பேசுறாங்கன்னு, இப்ப நான் ஒரு வீடியோ போடுறேன்னா நான் என்ன பேசுறேன் நீங்க பாக்குறீங்களோ அதே மாதிரி அவங்க எல்லாரையுமே நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய ஆசை நிச்சயமாக மாநில லெவல்ல ஒரு பேச்சாளரா வரணும். எங்க முன்னோர்கள்லாம் பயன்பற்ற எல்லாம் பயன்பற்று எல்லாம் நல்லா இருக்காங்க. ரெண்டு மூணு தலைமுறையாச்சு எல்லாம் ஆபீசரா இருக்காங்க. அவங்க எல்லாமே மறந்துட்டு போயிட்டாங்க. ஆனா நானு மறக்கல. நான் இந்த மாதிரி இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கேன். ஓரளவுக்கு நான் நல்லா இருக்கேன்னு தான் சொல்றேன். இதற்கு பின்னாடி இருந்து காரணமா இருந்த திராவிட முன்னேற்ற கழகம், நான் பெரியார் காலத்துல இருந்து சொல்றேன். நான் இடையில வந்தவங்க கட்சி இன்னைக்கு இருக்க மாறுதல் அதை பத்திலாம் நான் பேச வரலங்க. ஃபேக்ட் என்ன, அன்னைக்கு யார் வாங்கி கொடுத்தா அதனால நாங்க வந்தோம், முன்னேறணும், நல்லா இருக்கோம், மூணு தலைமுறையா, அவ்வளவுதான். அவங்களுக்கு உழைக்க நான் க கடமைப்பட்டிருக்கேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமா வேலை பார்க்குறேன். அது போக மக்களுக்கு மக்களுக்கு வந்து நான் பேச்சாளர் ஆகணும்னா நான் கட்சியை பத்தி தான் பேசிட்டே இருக்கணும்லாம் இல்லைங்க. மக்களுக்கு நடைமுறையில் என்னெல்லாம் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கு, அவேர்னஸ் என்னெல்லாம் தேவை, கல்வியில என்ன அவேர்னஸ் எல்லாம் தேவை, இது போல நிறைய காணொளிகள் வந்து நான் போட ஆசைப்படுறேன். போட்டிருக்கேன் ஆல்ரெடி. எல்லா விஷயம் சார்ந்தும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். மாநில அளவில் ஒரு பேச்சாளராக வருகிறேனோ இல்லையோ, என்னுடைய ஆசை ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு என்னை தெரியணுங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் பக்கம் தமிழ்நாட்டில் என்னை பார்த்துருக்காங்க யூடியூப்ல. இன்னைக்கு நாள் வரைக்கும் ஒரு நாலு மாசத்துல எனக்கு நான் நினைச்ச மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு வீட்டுக்கு ஒருத்தரை ஒருத்தருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு என்னை தெரிஞ்சாலே நான் என்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றி விட்டேன் என்று சந்தோஷப்பட்டுருவேன். கிட்டத்தட்ட என்னுடைய பயணம் சரியா போயிட்டு இருக்குது.
தமிழக மக்கள் தொடர்ந்து என்னுடைய காணொலியை பார்க்குறவங்க வாய்ப்பளிங்க. நான் வந்து யாரு சார்ந்தும் பேசுறேன்னா, நான் என்னுடைய சுய விருப்பத்தில் நான் சந்தோஷமாக தான் யாருக்கும் பேசுகிறேன். அவேர்னஸ் வீடியோஸ் போடுறேன். நான் ஒரு வீடியோ மட்டும் போடுறதில்ல, மக்களுக்கு பயன்படுற மாதிரி நிறைய கல்வி சார்ந்த விஷயங்கள், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகள் சார்ந்த, அதாவது பிள்ளைகளை வளர்க்குறது எப்படி, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய, நான் டிரைவிங் சார்ந்த விஷயங்கள் எவ்வளவோ வந்து மக்களுக்கு பயன்படுற வீடியோவும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக என்னுடைய லட்சியம் குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக என்னை தெரியணும். என் சொந்த பந்தம் ஃபுல்லாக வந்து எல்லாம் ஆஃபீஸராக இருக்காங்க வைக்கிறேன் அப்படின்னு வாங்க. ஆனால் பத்து பேரை தவிர யாருக்கும் தெரியாது. நான் தமிழகம் எங்கும் அறிந்த முகமாக இருக்க ஆசைப்படுகிறேன். அதற்காகவே நான் யூடியூப்பில் காணொலி பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். இதுவரை ஆதரவு தந்து வரும் ஒரு வீடியோ போட்டால் ஆயிரம் பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். என்னுடைய லட்சியம் நிறைவேற தமிழக மக்கள் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வந்து ப்ராக்டிக்கல் சாதாரணமாக லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயங்கள் சார்ந்த சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்ல போடுங்க. நான் நிச்சயமாக அதுக்கு நான் வீடியோ போடுறேன். நடைமுறையில் சாதாரண மனிதர் வாழ்றதுல ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக கமெண்ட்ல போடுங்க. சின்ன ப்ராப்ளமாக இருந்தால் நான் ரிப்ளை பண்ணுறேன். அல்லது பெருசாக நீங்கள் ஒரு சொ விஷயத்த சொல்ல வரீங்கன்னா நான் என்னுடைய காணொலியில் கண்டிப்பாக பதிவிடுறேன். உங்களுடைய சொல்யூஷன் என்னன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு. நண்பர்களே, நன்றி, வணக்கம்.